விஜயகாந்தின் இளைய மகன் சண்முக பாண்டியன் மதுர வீரன் மற்றும் படைத்தலைவன் படங்களில் நடித்தவர். தமிழ் சினிமாவில் நகைச்சுவை படங்களை இயக்குவதில் தனித்துவம் பெற்ற இயக்குனர் பொன்ராம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மூலம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதன் பின்னர் ரஜினி முருகன், சீமராஜா போன்ற வெற்றி படங்களை இயக்கிய அவர் தற்போது சண்முக பாண்டியன் நடிப்பில் kombuseevi திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இதில் சரத்குமார், காளி வெங்கட், கல்கி ராஜா உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார் யுவன் சங்கர் ராஜா. நகைச்சுவை கலந்த கதையில் சண்முக பாண்டியன் ரவுடி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். முக்கிய கதாபாத்திரத்தில் சரத்குமாரும் நாயகியாக தார்னிகா நடித்துள்ளார். தார்னிகா நாட்டாமை படத்தில் டீச்சர் கதாபாத்திரத்தில் நடித்த நடிகையின் மகள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, வைகை அணை பகுதிகளில் நடந்த நிகழ்வுகளை மையமாக கொண்டு இப்படம் உருவாக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் படப்பிடிப்பு நிறைவடைந்த நிலையில் தற்போது போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வருகின்றன. தயாரிப்பு நிறுவனமான ஸ்டார் நிறுவனம் kombuseevi படத்தின் மேக்கிங் வீடியோவை வெளியிட்டுள்ளது. உன்ன நா பாத்தா பாடலை யுகபாரதி வரிகளில் யுவன் சங்கர் ராஜா பாடியுள்ளார். இதற்கிடையில் kombuseevi திரைப்படத்தில் இசை உலகின் முக்கிய தருணமாக இளையராஜா மற்றும் யுவன் சங்கர் ராஜா முதன்முறையாக இணைந்து பாடியுள்ளனர். கவிஞர் பா விஜய் எழுதிய அம்மா என் தங்கக்கனி நீதானே எல்லாம் இனி தாலாட்டும் பாட்டு இங்கே யார் சொல்வார் என்ற உணர்ச்சி பூர்வமான பாடலை இருவரும் இணைந்து பாடியுள்ளனர். யுவன் சங்கர் ராஜா இசையில் உருவான இந்த பாடல் kombuseevi படத்தின் முக்கிய அம்சங்களில் ஒன்றாக ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இப்படம் சண்முக பாண்டியனின் கெரியரில் ஒரு முக்கிய திருப்பமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அவர் இதுவரை நடித்த படங்களில் வித்தியாசமான கதாபாத்திரங்களை ஏற்றிருந்தாலும் கொம்பு சீவியில் ரவுடி கதாபாத்திரத்தின் மூலம் புதிய முகத்தை ரசிகர்களுக்கு காட்டுகிறார். பொன்ராம் இயக்கத்தில் உருவாகும் இந்த படம் நகைச்சுவை, உணர்ச்சி, ஆக்ஷன் ஆகியவற்றை இணைத்து குடும்பம் முழுவதும் ரசிக்கக்கூடிய படமாக இருக்கும் என கூறப்படுகிறது. இளையராஜா, யுவன் சங்கர் ராஜா இணைந்து பாடிய பாடல் இசை ரசிகர்களிடையே பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தமிழ் சினிமா இசை வரலாற்றில் ஒரு சிறப்பு தருணமாகும். இப்படம் வெளியாகும் தருணத்தில் சண்முக பாண்டியனின் நடிப்பு, பொன்ராமின் இயக்கம், யுவன் இசை, இளையராஜாவின் குரல் ஆகியவை ரசிகர்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு kombuseevi படத்தின் கதை தொண்ணூறுகளின் கிராமப்புற வாழ்க்கையை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ளது. அந்த காலகட்டத்தில் நடந்த சமூக, அரசியல் மற்றும் குடும்ப சம்பவங்களை நகைச்சுவை மற்றும் உணர்ச்சி கலந்த முறையில் வெளிப்படுத்தும் முயற்சியாக இது பார்க்கப்படுகிறது. இப்படம் வெளியான பின் சண்முக பாண்டியன் தனது தந்தை விஜயகாந்தின் ரசிகர்களிடையே பெரும் அடையாளத்தை பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.